ரொம்ப thanks Annakili.
நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், நீங்க எனக்கு சொல்றீங்களா?
உன்னால மட்டும் எப்படி அன்னக்கிளி இப்படி எல்லாம் இருக்க முடியுது?
மனுஷன் மனசு தன்மையோட இருந்தாலே போதுங்க. சரி நான் கிளம்புறேன், பிள்ளைங்களாம் வந்திருப்பாங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரி, பாத்து போ,
நீங்க உள்ள போங்க, நான் போய்க்கிறேன்.
பாத்து கவனமா போ.
சரிங்க, நான் பார்த்து போய்க்கிறேன்.
அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க? அவங்களுக்கு மதிப்பு அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. இந்த ஆள் கூட சேர்ந்தா இந்த ஆள் புத்தி தானே வரும். சரி, எனக்கு அது அசிங்கமா இருக்குது. இது வெளியில தெரிஞ்சா என்னத்துக்கு ஆகும்? கண்ணு கொஞ்சம் தானே பேசுவாங்க. ஐயோ, இவ்வளவு வயசுக்கு அப்புறம் நம்மளும் அவமானப்படணும்னு இருந்திருக்கு.
சரி நான் கிளம்புறேன்.
சரி,
அத்தை எதுக்கு இந்த அங்கிள் கூட பேசிட்டு இருக்காங்க? எல்லாரும் முன்னாடி பேசிக்க மாட்டேங்காங்க, தனியா மட்டும் பேசுறாங்க. என்னங்க
ஒண்ணும் இல்ல, வா கிளம்பலாம்.
ஏங்க நீங்க ஏதோ தப்பா நினைக்கிறீங்களோ?
ஆ சரி, இல்ல வா.
ஏங்க ரெண்டு பேருமே பெரியவங்க, என்னங்க நீங்க மாதிரி முழிச்சுட்டு இருக்கீங்க? உங்க மொழி ஒண்ணும் சரியில்லை, இப்படி எதையும் தப்பான கண்ணோட்டத்தோட பாக்காதீங்க.
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வா. நம்ம சீக்கிரம் டெல்லிக்கு கிளம்புறோம்.
இப்படியும் பிள்ளை இருக்குது, வாங்க.
என்ன இந்த ஆளாலே எவ்வளவு அவமானப்பட போறோம்னு தெரியலையே. அம்மாக்கு புத்தி மங்கி போச்சுது. புருஷனை பார்த்தனே புத்தி பேதலிச்சு போச்சு. இவங்க அவமானப்பட போறது உறுதி. என்னால என்ன பண்ண முடியும்? ச்சே, இங்க எல்லாரும் அப்பா இல்ல நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப இவர் தான் அப்பான்னு சொன்னாங்க, யார் நம்புவா? இந்த ஊர் தான் நம்புமா? என்னெல்லாம் கதை கட்டி பேசுவாங்க. ஐயோ ச்சே, இந்த ஆள் எதுக்கு இப்ப வந்து தொலைஞ்சாரு? போனவர் உடனடியா போய் தொலைய வேண்டியதானே. இருந்தும் கெட்டா செத்தும் கெட்டான மாதிரி இவர் இவ்வளவு நாள் கெட்டுட்டு இருந்தாரு, இப்ப இங்க வந்து கெட்டுட்டு இருக்காரு. ஆனா எனக்கு மட்டும் கோவம் வந்தது, என்ன வேணாலும் பண்ணுவேன். அவங்க பாட்டுல நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுல மண்ணல் படம் வந்திருக்காரு.
மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குணமகளே வா வா, நல் கோயில் வாசல் திறந்து வைப்போம் வா வா. வாங்க மைனி வாங்க, உங்களுக்காக தான் அன்னை காத்துக்கிட்டு இருக்காவ, வாங்க. சார் என்ன பண்றாங்க? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ, வாங்க வாங்க.
என்ன நடக்குது? யார் இவங்க? ஆளை பார்த்தா இங்குள்ள மாதிரி தெரியல. ஓ, தமிழ் அம்மாவா? அது யாருன்னு தெரியலையே. என்ன மறுபடியும் வேலை கட்ட ஆரம்பிச்சிட்டா? அதை விடுங்க, அது யாரு தெரியலையே.
என்னங்க சத்தம்? ஐயோ வாங்க அன்னக்கிளி சம்பந்தி, யாருன்னு பாக்கீலோ? எங்க அண்ணன் மண்டாட்டி. ஆமா, உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்குமே. தொலைச்சிவன் தொலைச்சி, யாருக்கு யார் பொண்டாட்டி? நீங்க எல்லாம் பார்த்தது இல்லல்ல.
என்னம்மா இதெல்லாம்?
தெரியல, இவ ஒரு விளங்காதவா. சரி எல்லாரும் உள்ள வாங்க.
ஏதோ அண்ணங்க பக்கத்து வீடுங்காங்க. என்னம்மா அவருக்கு யாருமே இல்லைன்னு தானே சொன்னாங்க.
அவருக்கு யாருமே இல்ல, அனாதை அப்படின்னு சொல்லிதானே நம்மளாம் பாசமா இருக்கோம். என்னமா அண்ணங்காரு அண்ணன் பொண்டாட்டிங்கிறது என்னமா ஒரே குழப்பமா இருக்குதே.
எனக்கு என்னடா தெரியும்?
நல்லா இல்லைன்னு போய் நம்ம பொம்பளைங்க அங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னம்மா இதெல்லாம்?
டேய், இவளை பத்தா தெரியுமே. அனாவசியமா ஏன் மத்தவங்க நம்ம சந்தேகப்பட்டுக்கிட்டு?
எப்படிமா சும்மா சொல்லுவாங்க? இந்தா இதுவும் வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்குது. ஒருவேளை தப்பானது இருக்குமா? அப்படி மட்டும் இருந்ததே நம்ம வீட்டு பிள்ளைகளும் சரி, நம்ம வீட்டு பொம்பளைங்களும் சரி, அங்க யாரும் போக கூடாது.
டேய், இவ ஏதோ பண்ணிட்டு கிடக்க, நீ என்ன கோபப்படுற?
இல்லம்மா, நாங்க சீரியஸா சொல்றோம். அவர் நடவடிக்கை எதுவும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு பிள்ளைகளும் சரி, நம்ம வீட்டு பொம்பளைங்களும் சரி, யாரும் அங்க போக கூடாது. ஏன் ரெண்டு பேரும் கோபப்படுறீங்க? தங்கத்தை பத்தி தான் தெரியுமே. அது ஏதாவது வேண்டாத வேலை பார்ப்போம். சும்மா எடுத்தோம் கவுத்தன்னு ஒருத்தங்க மேல சந்தேகப்படக்கூடாது. அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அவருக்கு இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருக்க மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்ச அவர் ரொம்ப நல்லவரா தான் இருக்காரு. தான் உண்டு தான் வேலை ஒண்ணு இருக்காரு. எந்த கெட்ட பழக்கமும் இருந்த மாதிரி தெரியல. இந்த மாதிரி உறவுகள்லாம் அவருக்கு இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா இது என்ன மைனிங்கால? தங்கத்தை பத்தி தான் தெரியுமே. அவர்கிட்ட இருக்க பணத்துக்காக கூட ஏதாவது செட்டப் பண்ணிருக்கலாம். சும்மா அந்த அப்பா மேல சந்தேகப்படாதீங்க. அவர் நம்ம பிள்ளை மாதிரி பாக்குறாரு. அவருக்கு ஏதாவது தப்பான உறவு இருந்தா இப்படி இங்க கூட்டிட்டு வந்துக்க மாட்டாரு. அதுவும் நம்ம முன்னாடியே கூட்டிட்டு வர மாட்டாரு. அவருக்கு நம்ம உறவு ரொம்ப முக்கியம் நினைக்கிறாரு. சத்தியமா இதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அப்பா மதன் அது புரிஞ்சுக்கிட்டானே.
இது ஏதோ வேணிக்குனே அவரை பழி வாங்க கூட்டுன மாதிரியே இருக்குது. இல்ல இல்ல, ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா இப்ப நான் டென்ஷன் ஆயிரம் சொல்லிட்டேன். சதீஷ் பாருங்க, நான் யூகிச்ச வரைக்கும் அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அவருக்கு இந்த மாதிரி எந்த பழக்கமும் இல்ல. சும்மா பேசிட்டு இருக்காதீங்க, கிளம்புங்க.
என்ன என்ன நடக்குதுங்க?
வாங்க மேனி, நம்ம உள்ள போலாமா? அண்ணன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காவ, வாங்க.
எனக்கு தெரியும் அது எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாவன்னு. அட பாவிகளா, இவளுக்கு யாரு?
இங்க பாரு மேனி, அந்த பக்கத்துல இருக்காரங்க தேடி வந்திருக்கு. ஏதாவது தப்பான உறவு இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் யாரும் போக கூடாது, சரியா?
யாரு அந்த அப்பாக்கு வாய்ப்பே இல்ல. இந்த தங்கம் கூட்டு வந்திருக்கா, எப்படி நீங்க யூகிக்க வேண்டாம். நீங்களாம் போலீஸ்.
வீட்டுல யாரும் நம்ம நம்புறதே கிடையாது. சும்மா எப்படி கூட்டிட்டு வருவா? இருங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன். அப்ப தெரியும் அவர் வண்டாலும் உங்களுக்கு.
சதீஷே
சும்மா இருங்கம்மா, எனக்கு என்னவா சந்தேகமா இருக்குது. சரி, அவன் கூட்டிட்டு வரட்டும். கூட்டிட்டு வந்தா தெரிஞ்சிடலாம் இல்ல?
பாருங்க, யாருக்காகவோ அப்பா சந்தேகப்படுறது எனக்கு பிடிக்கல. அவர் ரொம்ப நல்லவர். அத்தை எதுக்கு ரொம்ப கோபப்படுறாங்க? ம், அத்தையும் அந்த அப்பா கிட்ட ரொம்ப பாசமா இருக்காங்க. என்னமோ இருக்குது, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அத்தை பக்கம் தான். என்ன என்ன நடக்குதுங்க?
ஏன் தாயி, நான் என் மைனிக்கு ஆராய்ச்சி எடுத்துட்டு இருக்கேன்.
யார் உங்க மைனி?
இந்த நிக்காவல வெளிநாட்டுக்காரவிய இவியதான்.
பாருங்க, உண்மையிலே என் மைனி இருந்தா நீங்க ஆறா திங்க இருக்க மாட்டிய, அந்த வீட்டுல போய் எடுத்திருப்பிய. இது எங்க வீட்டுல இருக்கிற வெறுப்பேத்துறதுக்காக நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. ஒழுங்கு மரியாதையா ஓடிருங்க சொல்லிட்டேன். ஏன் அந்த அப்பா கரப்படுத்தலான்னு கூட்டு வந்திருக்கீங்களா?
அத்தாயே, என்ன நீ இப்படி பேசுத? அங்க அவிய கூட தான் வாழ்ந்திருக்காவ, இங்க வந்துதான் கல்யாணம் பண்ணணும்னு வந்திருக்கா. இதுல என்ன தப்பு இருக்குது? அங்க ஒன்னா ஒரே வீட்டுல ஒன்னா வாழ்ந்திருக்காவ, இங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு வந்திருக்காவ, இது என்ன இருக்குது?
இவள அந்த அப்பா கல்யாணம் பண்ண சொல்லிருக்காரு.
ஒன்னா வாழ்ந்திருக்காவன்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்னவா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
கோத்த கலப்பாம ஓடிருங்க சொல்லிட்டேன். என்ன இது?
நீங்க மைனின்னு சொன்னாங்க, யாரும் நம்ப மாட்டேக்காவ. சார்லி இங்க கூட்டிட்டு வாங்க தெரியும்.
அவங்கள எதுக்கு கூட்டிட்டு வரணும்? அப்பெல்லாம் இங்க வர மாட்டாரு, ஒழுங்கா கிளம்புங்க சொல்லிட்டேன். யார் இவ?
பக்கத்து வீட்டுக்காரி. ஓ அப்படியா, சரி போய் என் சார்லிங்க கூட்டிட்டு வாங்க.
டார்லிங் டார்லிங், சரி யாரு யார பார்த்து டார்லிங் சொல்றதே?
இவ பேச பேச அத்தைக்கு ஏன் கோவம் வருது?
அவர் லட்சணத்தை இப்பவே தோல் வச்சு காட்டுறேன். அவரை போய் கூட்டிட்டு வரேன்.
போய் டார்லிங்க கூட்டிட்டு வா.
அண்ணன் சொல்லிட்டேன், அண்ணன் வந்துகிட்டே இருக்கா மேனி. உங்களை பார்க்கறதுக்கு வராம இருப்பாவளா? அழகு ரதி மாதிரி இருக்கிய, உங்களுக்கு மயங்காதவ யாராவது இருப்பாவளா?
நிச்சயமா அவருக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவரை அவமானப்படுத்தணுன்னே வந்திருக்காங்க. என்னதான் பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
டார்லிங் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா?
பின்ன உங்களுக்காக வெயிட் பண்ணாம இருப்பாவளா எங்க அண்ணன்? எங்க எப்ப வருவியன்னு காத்துக்கிட்டு இருந்தாவ. உங்களுக்காக அங்க டிப் டாப்பா பட்டுட்டு இருக்காவ. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கியல்ல. என் முன்னாடி என் புருஷனை பத்தி எந்த மணிக்கு இந்த நிலைமை வரவே கூடாது. இதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியில வேற இருக்கேன்.
உங்களுக்கு மானஞ்சூடே கிடையாது.
இங்க பாரு மீனா குட்டி, தேவையில்லாம பேசாத. இப்ப நான் உன் வீட்டுல பிரச்சனை பண்ண வரல, கேட்டியா?
என் வீட்டுல வரல, பக்கத்து வீட்டை குறி வச்சு வந்திருக்கிய. இதுக்குன்னே அழகிய பாருங்க.
உன் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணோம்னா சொல்லு. டார்லிங் டார்லிங் கூட்டிட்டு வா.
சரி.
இருங்க மேனி, நான் கூட்டு வந்துடுறேன்.
உங்களை தேடி உங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க. ஒருவேளை அன்னைக்கு எனக்கு சொல்லிட்டாளா? என்ன சொல்ற சதீஷ்? உங்க லட்சணத்தை வெளியில வந்து பாருங்க. என்ன என்னாச்சுது? பாருங்க, நீங்க ரொம்ப நல்லவர், உங்களுக்கு யாருமே இல்லைங்கக்காக தான் நாங்க உங்க அப்பான்னு கூப்பிட்டு அங்க வந்து பழகி எடுத்து இருந்தோம். உங்களுக்கும் அதுக்கு மட்டும் சம்பந்தம் இருந்துன்னு தெரிஞ்சதே. எங்க வீட்டு பிள்ளைங்களும் சரி, எங்க வீட்டு பொம்பளைங்களும் சரி, இங்க வரவும் மாட்டாங்க. நீங்க அவங்க கிட்ட பேசவும் கூடாது. எங்க குடும்ப மானத்தை வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களோ நீங்க? இந்த காலத்துல யாரையும் நம்பவே முடியல. ரொம்ப நல்லவர் நினைச்சேன். சரி சதீஷ், என்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் கூட உங்களை ரொம்ப நல்லவர் நினைச்சேன். என்ன தேவையில்லாத சகவாசம் வச்சிருக்கீங்க? ச்சே, இது தெரியாம உங்ககிட்ட எல்லாம் பழகி எடுத்து சை வந்து வெளியில வந்து பாருங்க. என்ன சொல்ற சதீஷ்? எனக்கு ஒண்ணும் புரியல. எனக்கு யாருமே கிடையாது. ஓ, கிடையாதுனாலதான் அங்க வந்து நின்னு உங்க டார்லிங் டார்லிங் வந்து கூட்டிட்டு இருக்காளா? டார்லிங்கா? ஐயோ, ரோசினா வந்துட்டா போலுக்கு. இதெல்லாம் எங்க வீட்டு சின்ன பிள்ளைங்க பார்த்தா என்னத்துக்கு ஆவறது? என்ன சார், என்ன எங்களை கேவலப்படுத்த வந்திருக்கீங்களோ? ஒழுங்கா வந்தோட அனுப்பி வைக்க வழியா பாருங்க. இல்ல நீங்களும் சேர்ந்து காலி பண்ணி போங்க சார். சரி,
என்னங்க என்னங்க எப்படி சமாளிக்க போறீங்க?
நீ நம்புறல அது போதும் எனக்கு. இங்க யாரும் நம்பணும் எனக்கு அவசியம் இல்ல.
டார்லிங், அவளை அப்படியே கூப்பிட சொல்லாதீங்க, என்னால தாங்கிக்க முடியாதுங்க. டார்லிங்
டார்லிங், நமக்காக தான் தனியா வீடு பார்த்திருக்கீங்களா?
இப்ப என்ன சொல்றீங்க? அமைதியா தானே நிக்காதே. தனியா வீடு பாத்துருக்காங்களாம். சரி,
அண்ணே சேர்ந்து நில்லுங்க, ரெண்டுத்துக்கு சேர்த்து ஆராய்ச்சி எடுத்துடுறேன்.
உனக்கு வரக்கூடாது, அங்கேயே போடு சொன்னா சொல்லியா?
புருஷன் எங்க இருக்கானோ அங்கதானே பொண்டாட்டி இருக்க முடியும்.
தொலைச்சவன் தொலைச்சி. இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? யார் இது? நம்ம உரிமையோட பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொன்னீங்க? யாருமே இல்லைன்னு சொன்னீங்களா இல்லையா? சரி சார், பாருங்க மாதிரி என்னமோ சொன்னீங்க. அவர் அமைதியா தானே நிக்கிறாரு. உங்களுக்கும் எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா நாமளும் அமைதியா தான் நின்றுப்போம். கொஞ்சம் வாயை மூடி நில்லுங்க, என்ன நடக்குன்னு பாக்கலாம்.
சரி சரி, கோபப்படுறீங்களா? கொஞ்சமா அறிவு இருக்கா? அவர் கோடீஸ்வரர், சொத்தை ஆட்டை போடுறது கூட இந்த மாதிரி பண்ணலாம்ல. எதுவுமே தெரியாம நீங்க பட்ட கோபப்படுறீங்க.
ஆனா அவர் அமைதியா நிக்கிறாரு.
என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம், கொஞ்சம் அமைதியா நில்லுங்க.
டார்லிங், ஏன் கோபப்படுறீங்க? நீங்க இருக்கிறதுல நான் இருக்க முடியும். நீங்க இல்லாம என்னால வாழவே முடியல. அம்மா, எப்படி நான் இல்லாம நீங்க இருக்கீங்க? என் ஹெல்ப் இல்லாம நீங்க இருந்துக்கவே மாட்டீங்களே.
தொலைச்சிருவன் தொலைச்சி. இங்க ஒண்ணு யாரும் வர சொல்லலே.
புருஷன் பொண்டாட்டிக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக தனித்தனியாவா வாழுவாவ?
தங்க பேச்செல்லாம் கேட்டு கோப்படாதீங்க. அவ ஈர பேனாக்கி பேன பேச்சலே ஏக்குறவா. சும்மா இருங்க. ஒழுங்கா கிளம்புங்கன்னு சொன்னேன்.
டார்லிங்,
தொலைச்சிருவன் தொலைச்சி. டார்லிங் டார்லிங் வேணாம். என்ன சொந்தம் கொண்டாடுறதுக்கு அவளுக்கு மட்டும்தான் உரிமை, கண்டவளுக்கெல்லாம் கிடையாது. தொலைச்சிருவான் தொலைச்சி.
வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது.
உனக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுக்கறேன்ல எனக்கு இது.
நீங்க தலை குனிஞ்சிருங்களோன்னு பயந்து போய் நிக்கிறேன். அவங்கள உரிமை கொண்டாடாத என்னால தாங்கிக்க முடியல. டார்லிங்,
தொலைச்சிருவான் தொலைச்சி. இன்னொரு வாட்டி டார்லிங் சொன்னேன் உசுர திரும்ப மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்னண்ணே புசுக்குன்னு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கோன்னு தேடி வந்த பிள்ளைய.
நீ யாரு? நீ யாருன்னு கேட்டேன். நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. இவருக்கும் இந்த கும்பலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. உண்மையிலே இவருக்கும் இந்த பொம்பளைக்கும் தொடர்புனா இந்த இடத்துல பயத்துல நின்றுப்பாரு. இப்படி கோவத்துல நிக்க மாட்டாரு.
டார்லிங், நீங்க வர சொல்லிதானே நான் வந்தேன்.
இதுக்கு மேல நம்ம தலையிடாம இருந்தோம்னா இவ்வளவு ஆட்டை போட்டு போயிருவாங்க. ஏ டார்லிங்,
அத்தி செம்போலி புருஷனா? ஓய் டார்லிங்,
அவர டார்லிங் குட்டிய என்ன டார்லிங் டார்லிங் உரிமையோட கூட்டம் மாதிரி இருக்குது. உரிமை இருக்க போய் தானே கூப்பிட்டு இருக்கா? கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கியா மகன்? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு. நீங்க நானும் இந்த மாதிரி பிரச்சனை மாட்டினா தெரிஞ்சிருக்கோம். சும்மா நம்ம மாட்டிருப்போம், கொஞ்சம் அமைதியா இருங்க. நமக்கு தெரியாதே. டார்லிங் டார்லிங்க இந்த மேரேஜ் பண்ணிருக்காரா?
பண்ணிக்க போறோம். லிவிங் டுகெதர்ல இருந்திருக்கோம்.
பாத்தீங்களா? அவ சொன்னா அப்படி நம்பிடணுமா? அந்த சைடும் கேட்கணும். எப்பவுமே ஒரு பக்கம் நியாயத்தை மட்டுமே கேட்க கூடாது. ஒரு பக்கம் நியாயத்தை வச்சு மட்டும் முடிவு பண்ணக்கூடாது. நீ போலீஸ் தானே, உங்களுக்கு தெரியாது. எவ்வளவு உரிமை டார்லிங் டார்லிங் சொல்லிக்கிட்டு இருக்கா.
நீங்களும் தான் டார்லிங்னு ஒருத்தவங்களை கூப்பிட்டுருக்கீங்க, அதுக்காக சும்மா கத்தாதீங்க.
மீனா
எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வாரேன். மதன் என்ன சொன்ன மாதிரி ஒரு பக்கம் நேரத்தை வச்சு முடிவு பண்ண கூடாது. கரெக்ட். இந்த பொம்பளை பார்த்தா நல்ல மாதிரி தெரியல. இவன் வீணா பழி போட வந்திருக்கா. சும்மா நீங்க கோவப்படாதீங்க.
அவரே அமைதியா நிக்க, நீங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
நம்மள மாதிரி ஒரு சக மனுஷன் குற்றவாளியா நிக்கிறாரு. அவர் மேல குற்றம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா குற்றம் சுமத்துறதுக்கு ஒரு கூட்டம் வந்து நிக்குது. இப்படி எல்லாம் நமக்கு என்ன ஒதுங்கினா இந்த வந்திருக்க கூட்டத்துக்கு கொண்டாட்டமா போயிரும். ஈஸியா அவர் மேல பழிய போட்டு அவர் சுட்டிட்டு போயிருவாங்க. கொஞ்சம் என்ன யாரும் தட்டி கட்டதான் அவங்களுக்கு பயம் வரும். எந்த சைடு நியாயம் இருக்குன்னு நமக்கு தெரியும்.
கரெக்ட் தான், விசாரிச்சு பார்க்கலாம்.
சொல்லுமா, இவர் உனக்கு தாலி கட்டினாரே?
அதான் சொன்னமே, அண்ணாவே இருந்தோ.
அவங்க வீட்டுல வேலைக்காரங்க கூட அந்த வீட்டுல தான் இருந்தாங்க. என்ன வாத்து கோழி நிக்கிட்டு. அவங்க வீட்டுல ஏகப்பட்ட வேலைக்காரங்க இருந்தாங்க. அவங்களும் அந்த வீட்டுல இருந்தாங்க. அதுக்காக அவருக்கு சொந்தமா இருக்கணுமா என்ன?
நான் அதுக்கு மேல.
அதுக்கு மேல உள்ள வேலைக்காரியா?
வாட்?
என்ன வாத்து கோழி நிட்டு கிடக்க?
என்னதுல சொல்லிக்கிட்டு இருக்க? ஒண்ணா இருந்தோனே, ஒண்ணா மேட்ச் பண்ணிக்கலாம்னு வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அப்பா நீங்க சொல்லுங்க.
இல்லம்மா, சரி, எனக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது.
கேட்டீங்களா சதீஷ்?
அப்ப இவன் சொல்றானே.
கோத்த கிளம்பவன் இல்லைங்க.
இல்ல, அவர் என்ன மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு எனக்கு வாக்கு கொடுத்தாரு.
இல்ல இல்ல, நான் வாக்கு கொடுக்கல.
ஐயோ கடவுளே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
இந்த அப்பா அவமானப்பட்டா அத்தையால தாங்கிக்க முடியல. ம், என்னவோ இருக்குது. சரி, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அப்பா அவமானப்பட விடக்கூடாது. நம்ம அத்தைக்கு ஆகாது. சரி, ஒன்னா வாழ்ந்தேன்னு சொல்றல, என்ன ப்ரூஃப் இருக்குது? சரி, உன்னை மேரேஜ் பண்ணிக்க சொன்னதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? இல்ல உனக்கு சொத்து கித்து கொடுக்க சொன்னாரா? என்னத்த வச்சு நீ சொல்லிக்கிட்டு இருக்க? அவர் உனக்கு உரிமைப்பட்டவர்னே.
இவ சொத்துல பாதிய கொடுத்திருக்காரு, எதுக்கு கொடுக்கணும்? சொத்துல பங்கு கொடுத்திருக்காங்களா?
சொத்துல பங்கா?
என்ன சொத்துல பங்கா?
எதுவுமே இல்லன்னா இவர் சொத்துல இருக்க பங்கு எதுக்கு இவளுக்கு கொடுக்கணும்னு கேக்குறேன். குற்றம் நினைச்சு தானே குறுக்குறுக்கும். அப்போ ஏதோ தப்பு தானே பண்ணிருக்காரு, அதுதானே கொடுத்திருக்காரு. சொல்லுங்க அண்ணி சம்மந்திமா, நீங்க தான் நியாயமா பேசுவீல, சொல்லுங்க. இப்ப உங்க சொத்தை எடுத்து நீங்க வீணா யாருக்காவது குடுப்பீங்களா? உங்க சைடு ஏதாவது இருந்தா தானே குடுப்பிய. இந்த அண்ணன் கொடுத்திருக்காவன்னா அப்போ இவளுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
உங்க மானங்கட்ட பஞ்சாயத்துல உங்க வீட்டுக்கு வச்சிருங்க. என் வீட்டுக்கு முன்னாடி எதுவும் நடக்க கூடாது. கேட்டா சரியா சொன்னடா. உங்க மானங்கட்ட பஞ்சாயத்துல உங்க வீட்டுல வச்சுடுங்க. என் வீட்டு முன்னாடி நடக்க கூடாது. கிஷோர் சும்மா இருங்க. யார் வீட்டு பஞ்சாயத்து எதுக்கு நம்ம வீட்டுக்கு நடக்கணும்? என் பேச ரெண்டு பேரும் கேட்காம ஏதாவது வார்த்தை விட்டுங்க. நீங்க எதுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அனாவசியமா ஒரு மனுஷன் மேல எந்த பழி போட்டு நான் சமாளிக்க மாட்டேன். உங்களுக்கு என்ன இவர் மேல இவ்வளவு அக்கறை? சதீஷே, கோத்த கலப்பாதீங்க. ஐயோ, என்னால உங்களுக்கு இது வேண்டாம் இல்ல. நான் எந்த தப்பு பண்ணல. தப்பு பண்ணாம தான் வந்து உரிமை கொண்டாடிட்டு இருக்கல. அந்த வெளியே போங்கயா. நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலைலாம்?
உன் வேலை எது உண்டாத மட்டும் நீ பாரு. இதை எப்படி முடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
இந்த அசிங்கமான வேலையெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்க முன்னாடி நடக்க கூடாது. சீக்கிரம் எடுத்து காலி பண்ண சொல்லுங்க. என் மேல எந்த தப்பும் இல்ல.
இந்த மனுஷ நிலைமை இப்படியா வரணும்? இந்த மனுஷன் குற்றவாளி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா அதை நிரூபிக்கிறதுக்கு இந்த மனுஷன் படுற பாடு. ஐயோ
ஐயோ, என் மாமியார் ரொம்ப கலங்குறாங்களே, என்னமோ இருக்குது. இவங்க ரெண்டுத்துக்குள்ள ஏதோ ஒரு உறவு இருக்குது. இல்லைன்னா என் மாமியார் இப்படிலாம் இருக்க மாட்டாங்க. இவரை நான் காப்பாத்தி ஆகணும். கிஷோர், உன் வேலை எது உண்டோ அதை மட்டும் பாரு.
இல்ல எனக்கு புரியல, எதுக்கு நம்ம வீட்டுல எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க எப்பவுமே உன்ன பக்கம் நிப்போம், அதனாலதான். எவ்வளவு ஒத்தியா அநியாயமா வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்கா, நீங்களும் அதுக்கேத்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
அண்ணி, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
அததான் நான் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
சொல்லுங்க சம்மந்தி, எந்த உரிமையும் இல்லைன்னா எதுக்கு இவர் சொத்தை இவருக்கு எழுதி கொடுக்க போறாரு சொல்லுங்க பாப்போம்.
உங்களுக்கு எந்த உறவு இருந்தானே நீங்க சொத்தை கொடுத்தா என்ன, கொடுக்காம ஒழிஞ்சா என்ன? அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. கிளம்புங்க. யார் சொத்து எவருக்கு கொடுத்தா எங்களுக்கு என்ன? இவருக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம்? இல்ல, எனக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. அதை தெரிஞ்சு எங்களுக்கு ஒண்ணும் ஆப்புறது இல்ல. கிளம்புங்க.
சம்மந்தி நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னா சரியா இருக்கும். இவருக்கும் இவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னா இவிய சொத்தை எதுக்கு இவளுக்கு எழுதி கொடுக்கணும்? அதுவும் சாரி பாதியா. நீங்க சொல்லுங்க சம்மந்தி, நீங்க சொன்னா சரியா இருக்கும். என்ன உங்க மகன் துள்ளுதானே? நீங்க சொல்லுங்க சம்மந்தி. உங்களுக்கு தெரியாத எந்த நியாயமும் இல்ல, நீங்களே சொல்லுங்க. இவருக்கும் அதாவது இவருக்கு இவருக்கு எதுவுமே இல்லைன்னா இந்த சொத்து எதுக்கு கொடுக்கணும்? சொல்லுங்க சமந்தி, உங்க வாயால சொல்லுங்க. உங்க வாயால சொல்லி கேட்டாதான் எங்க மனசு குளிர்ந்து கிடக்கும். உங்க மனசு குளிர்ந்து கிடக்கும் நினைக்கிறேன். நிச்சயமா குளிர்ந்துரும், மனசு குளிர்ந்துதான் இருக்கும்.